Core oracv syrup சாப்பிடுவதால் கிடைக்கும் பயன்கள் என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கை முறையில் அதிகரிக்க உதவுகிறது. இவை பல வகையான பெர்ரி பழங்கள் மற்றும் பல மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. ஜீரண சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் உடலில் உள்ள நச்சுக்கள் கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. வாய்ப்புண், குடல் புண், அல்சர் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிக்கிறது. உடலில் கெட்ட கொழுப்பை குறைத்து நன்மை தரும் கொழுப்பை அதிகரிக்க உதவுகிறது. சரியான உடல் எடையை பராமரிக்க உதவுகிறது. இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு அதிகரிக்க செய்கிறது. இரத்தத்தை சுத்தப்படுத்தி இரத்தத்தில் அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. தோல் பராமரிப்பை மேம்படுத்துகிறது. கதிர்வீச்சுகளிலிருந்து செல்களை பாதுகாத்து புதிய செல்கள் உற்பத்திக்கு உதவுகிறது. கண் பார்வை திறனை மேம்படுத்த உதவுகிறது. தூக்கமின்மை பிரச்சனைகளிலிருந்து விடுபட உதவுகிறது. ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு சிறப்பான தீர்வு. மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கைக்கு உதவுகிறது. ஆண்களின் உயிரணுக்கள் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. உடல் வலி, கைவலி, கால்வலி, கழுத்து வலி, முதுகு வலி, தலைவலி, ஒற்றை தலைவலியை சரி செய்ய உதவுகிறது. தைராய்டு சுரப்பிகளை சமநிலைப்படுத்த உதவுகிறது. மன அழுத்தத்தை போக்கி மகிழ்ச்சியான மனநிலையை உருவாக்க உதவுகிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க உதவும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து வைரஸ், பாக்டீரியாவுக்கு எதிராக செயல்படுகிறது. புற்றுநோய் செல்களை அழித்து புற்றுநோய் வராமல் தடுக்கும். உடலுக்கு இயற்கையான நுண் ஊட்டச்சத்துக்களை தருகிறது. உடல் இயக்கத்தினையும் வளர்ச்சிதை மாற்றத்தையும் சீராக்க உதவுகிறது. உடலுக்கு புத்துணர்வு கொடுக்கும். உடலில் உள்ள எலும்புகளையும் தசைகளையும் எலும்பு மஜ்ஜைகளையும் பாதுகாக்க உதவுகிறது. டிஎன்ஏ மூலம் கடத்தப்படுவது தடுக்கப்படுகிறது. நரம்பு மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், ஜீரண மண்டலம் சீராக செயல்பட உதவுகிறது. இவை செல்களுக்கு சிறப்பான உணவு.
மேலும் இந்த சிரப் சாப்பிடுவதால் பக்க விளைவுகள் எதுவும் இல்லை. உணவில் ஒவ்வாமை இருந்தால் உங்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி இந்த சிரப் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இவ்வளவு பயன்கள் உள்ள Core oracv syrup தினமும் இருபது மில்லி குடித்து வந்தால் மேற்கண்ட பலன்களை பெறலாம். நல் உணவை தேர்ந்தெடுப்போம், நலமுடன் வாழ்வோம். இது போன்ற ஆரோக்கிய தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.